ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா, நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சியோனிலிருந்து உமது வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தருடைய வார்த்தையும் வெளிப்படும் என்ற வசனத்தின்படி உம்முடைய வார்த்தைகள் இப்பொழுது வெளிப்படும்படியான ஜெபிக்கிறேன். உம்முடைய வார்த்தைகள் விடுதலை உள்ள வார்த்தைகள் ஐயா, சுகமாக்குற வார்த்தைகள் அப்பா. எங்க வாழ்க்கையில கர்த்தாவே உமது வார்த்தையை அனுப்பி அழிவுக்கு தப்புவிக்கிற தேவன், இந்த புதிய ஆண்டை எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுங்க. என்னை மறைத்து வெளிப்படுங்க. எல்லா துதியான மகிமை எடுத்துக்குங்க. இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்களை எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய ஆண்டுல உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு ஆசீர்வாதத்தின் ஆண்டாய் கர்த்தர் உங்களுக்கு மாற்றி கொடுப்பார். கடந்த ஆண்டு முழுவதும் தேவன் நம்மை கண்மணி போல எத்தனையோ ஆபத்துகள், விபத்துகள், விக்கணங்கள், எத்தனையோ விதமான சோர்வுகள், இவைகள் எல்லாவற்றிலிருந்தும் தேவன் நம்மை தூக்கி எடுத்து இம்மட்டும் பாதுகாத்து இந்த புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்க கர்த்தர் உதவி செய்தார். ஒருவேளை இந்த ஆண்டை குறித்து பல கேள்விகளோடு நீங்கள் உட்கார்ந்திருக்கலாம். இந்த ஆண்டுல சேஷமாக பலவிதமான போராட்டங்கள், நெருக்கங்கள் நம்ம வாழ்க்கையில கட்டாயம் வரும். ஏன்னா யுத்தம் யுத்தத்தின் செய்தியை நம்ம கேள்விப்படுவோம். அது மாத்திரமல்ல, தேவனுடைய பிள்ளையை பலவிதமான நோய்களுடைய பயங்கரமான சத்தம் எங்கு பார்த்தாலும் தொனிக்கும். ஆண்டவருடைய பிள்ளை, அது மாத்திரமல்ல, கள்ள தீர்க்கதரிசிகள், கர்த்தருடைய வார்த்தையை புரட்டி பேசக்கூடிய எத்தனையோ ஜனங்கள், பின்மாற்றக்காரர்கள் ஏராளமான பேர் எழும்புவாங்க. எத்தனையோ ஆலயங்களை இன்னைக்கு ஆடல் பாடல் இதெல்லாம் கர்த்தருடைய நாமத்தினால எல்லாம் ஒளிந்து போய் உண்மையாக கர்த்தருடைய காரியங்களை செய்யக்கூடிய ஊழியர்களையும் கர்த்தர் ஒரு பக்கம் எழுப்புவார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு ஆண்டாக கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சகலத்தையும் திருப்பிக் கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டாய் இந்த ஆண்டை கர்த்தர் மாற்றி கொடுப்பார். இந்த வருஷத்துல ஆண்டவருடைய பாதத்துல நான் காத்திருக்கும் பொழுது ஆவியானவர் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம் ஒன்னு சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தினுடைய கடைசி பகுதி, சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஆம், தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட எத்தனையோ காரியத்தை கடந்த ஆண்டு இழந்து போனோம். சந்தோஷத்தை இழந்தோம். பிள்ளைகள் நிமித்தம், வாலிப பிள்ளைகள் நிமித்தம் உங்க வாழ்க்கையில எத்தனையோ விதமான சந்தோஷம், நிம்மதி இவைகளெல்லாம் நீங்க இழந்து ஒருவேளை கலங்கி நிற்கலாம். பலவிதமான வியாதி போராட்டத்தை உங்க வாழ்க்கையில நீங்க கண்டு உங்க பலன் ஒருவேளை இழந்து போயிருக்கலாம். ஆனா பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு சத்தியம், சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். இந்த பகுதியில நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் ஒன்னு சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்துல தாவீதினுடைய வாழ்க்கையில காணப்பட்ட ஒரு பெரிய இழப்பு. ஏன் அவனுக்கு இந்த இழப்பு வந்தது? எதனால அவனுடைய வாழ்க்கையில அந்த சோறுகள் வந்தது? நீங்க வேதத்தை வாசித்து பார்ப்பீர்களானால் தாவீதை தேவன் அபிஷேகம் பண்ணினார். அருமையான பதினேழு வயதுல அவனுடைய வாழ்க்கையில சாமுவேல் தீர்க்கதரிசியின் மூலமாய் இஸ்ரவேலுக்கு அதிபதியாய் இருப்பாய் என்று ஆண்டவர் அவன் மேல ஒரு அபிஷேக தைலத்தை ஊற்றினார். ஆனா தேவனுடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்து காத்திருக்கிறான். பல போராட்டம், மரணத்துக்கு அவனுக்கு ஒரு அடி என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். பல முறை சவுலுக்கு பயந்து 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 ஓடிட்டு இருக்கிறான். ஒன்னு சாமுவேல் இருபத்தி ஏழாம் அதிகாரம் முதல் வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, நிச்சயம் ஒரு நாள் சவுல் கையில நான் மடிவேன் என்று பயந்துதான் பெலிஸ்தருடைய தேசத்துக்கு அவன் புறப்பட்டு போறான். காம் தெய்வ பிள்ளையே, நம்ம வாழ்க்கையில நம்மளை குறித்து இயேசுப்பா ஒரு திட்டம் வச்சிருப்பாரு. ஆனா அந்த திட்டத்தை நாம அநேக நேரம் மறந்து போறோம். தேவன் என்ன நோக்கத்துக்கு தேவன் நம்மை தெரிந்து கொண்டார் என்பதை அறியாமலே நம்ம ஜீவிக்கிறோம். நம்மளை இப்பெல்லாம் ஆண்டவர் தெரிந்து கொள்ளல. பைபிள் அழகா சொல்லுதுங்க, உலக தோற்றம் முதற்கொண்டு நம்முடைய பேரை ஆண்டவர் ஜீவ புஸ்தகத்துல எழுதி வைத்திருக்கிறாராம். எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம் தெரியுமா? அப்பவுமே ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டார். அப்படி தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ பிள்ளைகள் எல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள் மேல ஒரு நோக்கம் உண்டு, ஒரு திட்டம் உண்டு. அந்த திட்டத்தை நாம உணராம என்ன நினைக்கிறோம், இங்க போனா நல்லா இருக்கும், அவங்கள்ட்ட போலாமா, இங்க போலாமா அப்படின்னு சொல்லி நாமவே பல காரியத்துல நாம் நுழைவும் போதுதான் பல போராட்டங்களை நம்ம சந்திக்கிறோம். இந்த பகுதியை நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் வேதம் சொல்லுதுங்க, காத் பட்டணத்தில் இருக்கிறதான ஆகீஸ் ராஜாவிடத்துல போய் தஞ்சம் புகழ்கிறான். அந்த நேரத்துல அவனுடைய வாழ்க்கையில ஒரு வருஷம் நாலு மாதம் அந்த இடத்துல அவன் குடியிருக்கிறதை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். சிக்லாக் என்று சொல்லப்பட்ட ஒரு பட்டணத்துல அவன் குடியிருக்கிறான். அப்படி குடியிருக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட ஒரு பெரிய ஒரு தோல்விதான். அதிகாலையில் என்ன செய்வானா, கொள்ளை அடிப்பதற்காக அவன் அவனோடு கூட இருந்த அறுநூறு பேரோடு கூட புறப்பட்டு போவானா. அப்படி புறப்பட்டு போகும்போது அவனுடைய வாழ்க்கையில ஒரு நாள் அவன் விட்டு போன அந்த பட்டணம், அவனுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாரையும் அமலேக்கியர் வந்து பிடித்து கொண்டு போறாங்க. வேதம் சொல்லுதுங்க, அந்த பட்டணத்தை சுட்டெரித்து போட்டார்களாம். திரும்ப அந்த அறுநூறு பேர் வந்து பார்க்கும்போது அங்கெல்லாம் சுட்டெரிக்கப்பட்டது. அவனுடைய பிள்ளைகள், மனைவி, பொருட்கள் எதுவும் இல்லைன்னொன்னே மிகவும் கலங்கி மன கிளேசத்தினால எல்லாரும் அழுவதற்கு பலனில்லாமல் போக மட்டும் அழுகிறாங்க. அப்படி அழுது தாவீத கல்லெறிவதற்கு காத்திருக்கிறாங்க. ஆனா அவன் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கர்த்தரிடத்துல ஆலோசனை கேட்கிறான். அப்பா, இந்த தண்டை நான் பின் தொடரவா, இதை நான் பிடித்து கொள்ளலாமா? அப்பதான் அவ ஆவியானவர் சொல்லுகிறா, நீ போ, நான் உன் கூட இருக்கிறேன், நீ இந்த தண்டை பிடித்து கொள்வாய், திரும்பி எல்லாவற்றையும் திரும்பி நீ பெற்றுக்கொள்வாய். ஆம் அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் எல்லாவற்றையும் அவனுக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்தபடினால அவன் புறப்பட்டு போய் மூன்றாம் நாளில சகலத்தையும் அவன் திருப்பிக் கொள்கிறதை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஒன்னு சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, அவன் குமாரர் குமாரத்தி பெரிதான பொருள் சின்ன பொருள் எல்லாவற்றையும் ஒன்றும் குறைபடாமல் சகலத்தையும் திருப்பி கொண்டான் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆம் தெய்வ பிள்ளையே, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில பல சிறையிருப்பை சந்திப்பதற்கு காரணம் ஏதாவது விதத்துல பொல்லாத பிசாசு பல போராட்டங்களை அவனுடைய வாழ்க்கையில கொண்டு வருகிறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா பிசாசனுடைய வேலை என்ன? அவன் வஞ்சிக்கிறவன், அவன் மோசம் போக்குறவன், உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். திருடன் திருட கொல்ல அழிக்கவே வருகிறான் என்று. அப்ப இன்னைக்கு திருடனை போல பிசாசு கொல்ல வரான், அழிக்க வரான், நம்மகிட்ட இருக்கிறது எல்லாவற்றையும் பறிக்க வருகிறான். ஆனா ஆண்டவராய் இயேசு நமக்கு ஜீவன் உண்டாக அந்த ஜீவன் பரிபூர்ணப்படதான் இந்த பூமிக்கு வந்தார். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா அங்கு வேதத்துல வாசிக்கிறோம், இழந்து போனதை தேடவே ஆண்டவராய் இயேசு இந்த பூமிக்கு வந்தாராம். இழந்த எத்தனையோ காரியத்தை நமக்கு தேடி கொடுக்கத்தான் ஆண்டவராய் இயேசு இந்த பூமிக்கு வந்தாராம். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம இன்னைக்கு ஒரு வேளை சோர்ந்து இருக்கிறோம், எல்லாத்தையும் நான் இழந்துட்டேனே. இந்த தாவீது வாழ்க்கையில இழந்த எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையில அவன் கர்த்தரை தேடினான். ஒருவேளை தப்பு செய்திருக்கலாம், ஆண்டவருடைய ஆலோசனை இல்லாம அந்த காத் பட்டணத்துக்கு போயினா அந்த வேதத்துல வாசிக்கிறது போல தெய்வ பிள்ளையே கர்த்தருடைய அந்த வழிநடத்தல் இல்லாம அவன் போகும்போது, சுயமாய் ஒரு காரியத்தை செய்து போகும்போது அங்க பெரிய நஷ்டம் உண்டாகுது. ஆனா திரும்ப அந்த கொள்ளையை அவன் கொள்ளையிட்டு அமலேக்கியரை முறியடித்து திரும்புகிறதை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆம் தெய்வ பிள்ளையே, இந்த ஆண்டுல கூட பரிசுத்த ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிற சத்தியம் அதுதான். எத்தனையோ காரியத்தை நீ இழந்திருக்கலாம், எத்தனையோ காரியத்துல உள்ளத்தின் ஆழத்துல நீ சோர்வோடு உட்கார்ந்து இருக்கலாம். ஆண்டவராக இயேசு அந்த லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்தை எடுத்து நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் மிக அழகாய் ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். அன்னைக்கு சகேயு என்ன சொல்லப்பட்ட அந்த குள்ளன் குள்ள மனுஷன் எல்லாரும் இயேசுவை பார்க்கறது போல பார்க்கல, இயேசுப்பா எப்படியாயிலும் நான் பார்க்கணும்னு சொல்லி அந்த மரத்தின் மேலே ஏறி ஆண்டவரை பார்க்கிறான். அப்ப ஆண்டவர் அவனை பேர் சொல்லி கூப்பிடுகிறார், உன் வீட்டுக்குள்ள நான் வந்து தங்கணும். அப்ப அவன் வாழ்க்கையில ஆண்டவர் சமூகத்துல ஓடி சந்தோஷமா ஆண்டவரா இயேசுவை தான் வீட்டுக்கு கூட்டிட்டு போற வழியில எல்லாருடைய சத்தம் காதுல விழுது, இவன் பாவி, இவன்கிட்ட போய் ஆண்டவர் தங்குறாரே. அப்போ தன் உள்ளத்துல குத்தப்பட்டவனாக ஆண்டவருடைய சமூகத்துல சொல்கிறான், நான் யாரிடத்தில் ஆகிலும் அநியாயமாய் வாங்கியிருப்பேன், ஆனால் திரும்ப நான் நாளத்தனையா நான் தருகிறேன். அப்ப ஆண்டவர் சொன்னார், இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று. ஆம் தெய்வ பிள்ளையே, இழந்து போன ஆபிரகாமின் குமாரன் என்று அவனை குறித்து நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆம் தெய்வ பிள்ளையே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலே கூட இழந்தது ஒருவேளை ரட்சிப்பின் சந்தோஷத்தை இழந்திருக்கிறோமா, அல்லது எந்த காரியத்தை நாம் இழந்திருக்கிறோம்? கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வேதத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் ஆதியாகமம் பதினாலாம் அதிகாரத்துல லோத்து வாழ்க்கையில அவன் அவனுக்கு உண்டான காரியம், அவனுடைய பிள்ளைகள், மனைவி எல்லாரையும் அந்த ராஜாக்கள் கொள்ளையிட்டு கொண்டு போறாங்க. ஆனா ஆபிரகாம் இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே அவன் வீட்டுல பிறந்து கைப்படிந்த அந்த முன்னூத்தி பதினெட்டு பேரை அந்த யுத்தத்துக்கு ஆயத்தப்படுத்தி அந்த ராஜாக்களை பின் தொடர்ந்து சகலத்தையும் திருப்பிக் கொள்கிறதை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆதியாகமம் பதினாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனம், பதினாறாவது வசனம், இந்த வசனங்களை வாசித்து பார்ப்பீர்களானால் எப்படி தாவீது தன் மனைவி, பிள்ளைகள், அவன் பொருட்கள் எல்லாம் இழந்தானோ அதே போலதான் லோத்து எல்லாவற்றையும் இழந்து போறான். ஆனா கர்த்தருடைய நாமத்தினால இந்த அருமையான ஆபிரகாம் திரும்ப போய் சகலத்தையும் இழந்த அத்தனையும் மீட்டு கொண்டு வருகிறதை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆம் தெய்வ பிள்ளையே, இந்த லோத்து தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியாம அவன் ஆபிரகாமிடத்துல அவன் வாக்குவாதம் செய்து அவனுடைய மேய்ப்பர்கள் நிமித்தம் அங்கிருந்து பிரிகிறதை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். மேய்ப்பர்கள், வேலையாட்கள் எல்லாத்தையும் அவன் இழக்கிறான். ஆனா ஆபிரகாம் நிமித்தம் எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்றதை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். இந்த கடைசி காலத்துல வாழ்கிறோம். ஒருவேளை இதுவரையிலும் பல இழப்புகளை நாம் சந்தித்திருக்கிறோம். ஆனா வேதம் சொல்லுது, சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால், கர்த்தர் நம்முடைய சிறை இருப்ப தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல தேவன் நம் சிறையிருப்ப தேவன் திருப்ப வல்லவராம். யோபு வாழ்க்கையிலையும் கூட யோபுக்கு ஆண்டவர் ஒரு வேலியை வச்சிருந்தா. அவன் வீட்டை சுற்றிலும் அவனுக்கு உண்டான யாவற்றை சுற்றிலும் அவனுடைய பொருட்களை சுற்றிலும் பிசாசு பார்த்தான், இந்த வேலி இருக்கிற வரையிலும் நான் அவனை தொட முடியாது. ஆனா ஆண்டவர் இந்த பொல்லாத பிசாசுடைய கையில இந்த யோபையும் யோபுக்குண்டான எல்லாவற்றையும் கொடுக்கும் போது எல்லாத்தையும் அவன் இழக்கிறான், சரீர சுகத்தை இழக்கிறான். ஆனாலும் இந்த பைபிள் அழகா சொல்லுதுங்க, யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம், தேவன் அவன் சிறு இருப்பை மாற்றினார், அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் இரட்டத்தனையாய் பெற்றுக்கொண்டானா. நம்ம வாழ்க்கையில ஒரு சிறு இருப்பு இருக்கிற வரையிலும் பலவிதமான போராட்டங்கள், பலவிதத்திலும் நம்ம வாழ்க்கையில துயரங்களை தான் நாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். ஆனா ஆண்டவர் நம் சிறை இருப்ப மாற்றுவேன் என்று பல வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். திரும்பி வர பண்ணுவேன், திருப்ப செய்கிற தேவன். நம்முடைய தேவனுக்கு பேரே அருமையாய் சொல்லப்பட்டிருக்குதுங்க. எப்படிப்பட்டவன் நம்முடைய தேவன்? சாதாரண ஒரு தேவன் அல்ல. வேதம் அழகா சொல்லுதுங்க. ஏசாயா இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை எடுத்து நீங்க வாசித்து பாருங்க. ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நியாயம் விசாரிக்கிறவருக்கு நியாயத்தின் ஆவியாக, யுத்தத்தை அதன் வாசல் வரையிலும் திருப்புகிறவருடைய பராக்கிரமசாலியாய் தேவன் நம்மோடு கூட இருக்கிறாராம். எங்க நமக்கு பிரச்சனையை கொண்டு வராங்களோ அந்த பிரச்சனை வரை திரும்ப திருப்புகிறவரை பராக்கிரமசாலியாக. பைபிளை நீங்க வாசிங்கன்னா ஆண்டவர் தன் பிள்ளைகள் மேல இந்த பராக்கிரமத்தின் அபிஷேகத்தை தேவன் ஊற்றுகிறாராம். ஏசாயா எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை எடுத்து நீங்க வாசித்தீங்கன்னா இருபதாம் அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லுது, நான் பயங்கர பராக்கிரமசாலியா நான் உன் கூட நான் இருக்கிறேன். ஆண்டவருடைய பிள்ளை, உன்னை துன்பப்படுத்தினவங்க, உன்னை மேற்கொள்ள வந்த எத்தனையோ கூட்டத்தார் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது, உன்னை மேற்கொள்ள முடியாது. ஏன்னா அப்பா பயங்கர பராக்கிரமசாலியா நம் கூட இருக்கிறார். பரிசுத்தாவியானுடைய அந்த வார்த்தை ரொம்ப அழகா சொல்லுது. மீகா மூணாம் அதிகாரம் எட்டுலையும் நீங்க வாசிங்கன்னா அவர் பராக்கிரமத்தின் அபிஷேகம், நியாயத்தின் அபிஷேகம், பலத்தின் அபிஷேகத்தை நம்ம மேல தேவன் ஊற்றுகிறாராம். அப்போ வசனம் அழகா சொல்கிறது போல, உனக்கு என்ன பிரச்சனை இல்லை, நீ ஒருவேளை சிறையிருப்புக்குள்ள இருக்கிறா எனக்கு தெரியாது, ஆனா அந்த வசனம் அழகா சொல்லுது. ஏசாயா இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல சொல்லப்பட்டது போல, தேவன் கர்த்தருடைய பிள்ளையாகிய உன் வாழ்க்கையில எந்த யுத்தத்தின் பாதையில நீ கடந்து போகிறாயோ, எந்த சிறையிருப்புக்குள்ள இருக்கிறாயோ, அந்த சிறையிருப்பிலிருந்து தேவன் உன்னை திருப்புகிறவர். எரேமியா முப்பத்தி மூணாம் அதிகாரம் மூணாவது வசனம் ஆறாவது வசனங்களா நீங்க வாசிங்கன்னா, அந்த நாளில இஸ்ரவேல் ஜனங்க ஒரு சிறையிருப்புக்குள்ள இருக்கிறாங்க. ஆனா அப்ப சொல்றாரு, நான் அந்த சிறையிருப்பிலிருந்து என் பிள்ளைகள் நான் திருப்புவேன். ரொம்ப அழகா போட்டுக்குதுங்க. என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாத எட்டாதமான பெரிய காரியங்களை நான் உனக்கு செய்வேன். ஆண்டவருடைய பிள்ளையை உனக்கு சமாதானத்தை கொடுக்கிற, சத்துவத்தை கொடுக்கிற, ஒரு வாழ்க்கையில பரிபூர்ண சமாதானம், சந்தோஷம் எல்லாவற்றையும் நான் உனக்கு கொடுக்கிறேன், சுகத்தை உனக்கு கொடுக்கிற, ஆரோக்கியத்தை சொல்லிட்டு அடுத்தது ஏழாவது வசனத்துல சொல்லுகிறார், உன்னுடைய சிறையிருப்பை நான் திருப்பி முன் போல நான் இருக்க செய்வேன். எட்டுல பாருங்க, பாவங்களெல்லாம் நான் மன்னிக்கிறேன். ஒன்பதுல கர்த்தர் அருளும் சமாதானம், நன்மை, இதெல்லாம் பார்த்து ஜாதிகள் நடுங்குவாங்களாம். அவ்வளோ சந்தோஷத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறாராம். எப்படி நம்ம வாழ்க்கையில சிறையிருப்பு இருந்ததா, அந்த அழகா பதினோராவது வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, நம்ம வீட்டுல களிப்பின் சத்தம் இல்லை, சந்தோஷம் இல்லை, மணவாளின் சத்தம் இல்லை, மணவாட்டியின் சத்தம் இல்லை, திருமணம் ஆகாத பிள்ளைங்க, வீட்டுல சந்தோஷமே இல்லாத ஒரு நிலைமை கர்த்தருடைய பிள்ளையே. ஆனா பைபிள் சொல்லுது பதினோராவது வசனம் முப்பத்தி மூணு பதினொன்னுல ரொம்ப அழகா போட்டுக்குது, களிப்பின் சத்தம், மகிழ்ச்சியின் சத்தம், மணவாளனின் சத்தம், மணவாட்டியின் சத்தம். அது மட்டுமல்ல, தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்கிற சத்தம், ஸ்தோத்திர பலியிடுகிற சத்தம், சேனைகளின் கர்த்தர் நல்லவர் என்று கிரு அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லக்கூடிய அவருடைய சத்தம் உண்டாகும். அவருடைய வாழ்க்கையில முன் போல அவர்களை நான் ஸ்தாபிப்பேன். ஆண்டவருடைய பிள்ளை, அடுத்த பட்டணத்துல கூட ஆடுகள் மேயும், கிடைகள் உண்டாகும் என்றெல்லாம் பைபிளை நம்ம வாசிக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்ம வாழ்க்கையிலும் கூட இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம் சிறையிருப்பை மாத்திட்டார்னா எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை கூட வாசித்து பாருங்க. யாக்கோபின் சிறையிருப்பை நான் திருப்பி அவனுடைய வாசஸ்தலத்துக்கு என்ன செய்வேன்? இரக்கம் செய்வேன். ஆண்டவருடைய பிள்ளையே, அப்ப ஆண்டவர் இன்னைக்கு நம்மிடத்துல சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை, எப்படி தாவீதினுடைய அந்த கொல்ல எப்படி சிறையிருப்புக்கு அமலேக்கியர் மூலமாய் கொண்டு போகப்பட்டதோ அதுபோலதான் இன்னைக்கு பிசாசு நம்ம குடும்பங்களை சிறைப்பிடித்து வைத்திருக்கிறான். பலவிதமான சிறையிருப்புக்குள்ள நம்ம வாழ்க்கை இன்னைக்கு சிக்கி இருக்கிறது. ஆனா இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிற ஒரு சத்தியம், உன் சிறையிருப்பை நான் திருப்புவேன், உன் குடும்பத்துல காணப்படுகிற எல்லா விதமான போராட்டங்களை நான் மாற்றுவேன். உன்னை மோசம் போக்கி கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வசனங்களை வாசித்து பாருங்க. பைபிள் அழகா சொல்கிறது, பராக்கிரமன் கையில் இருக்கிற கொள்ளை பொருளை விடுவிக்க முடியுமோ? நீதியாய் சிறைப்பட்டவர்களை விடுதலை ஆக்க முடியுமோ? ஆனாலும் ஆவியானவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய பிள்ளையே அந்த பராக்கிரமன் கையில் இருக்கிறதான அந்த சிறை இருப்ப ஆண்டவர் திருப்பி கொடுக்கிறவராம். பலவந்தரின் கையில் இருக்கிறதான அந்த கொள்ளை பொருளை உனக்கு கர்த்தர் விடுதலை ஆக்கி கொடுக்கிற. உன்னோடு போராடினவர்களை ஆண்டவருடைய பிள்ளையை கர்த்தர் வழக்காடி நான் மேற்கொள்வேன், உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்வேன். யோசித்து பாருங்க, இன்னைக்கு எத்தனை வாலிப பிள்ளைகள் நிமித்தம் எத்தனை பெற்றோர் கலங்கி நிற்கிறீங்க. ஐயோ என் குடும்பம், என் பிள்ளைய நான் இப்படி நல்லா வளர்த்தேனே, என் பிள்ளை நிலைமை இப்படி ஆயிடுச்சு, கண்ணீர் மத்தியில் இருக்கலாம். ஆனா இந்த வசனங்களை நீங்க பிடிச்சு நீங்க போராடுங்க. கர்த்தர் உங்க பிள்ளைகளை எந்த சூழ்நிலையில எப்படிப்பட்ட சிறையிருப்புக்குள்ள உங்க பிள்ளைகள் இருக்கிறார்களோ தேவன் திரும்ப அவர்களை உயிர்ப்பிக்க வல்லவர். அவருடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை தேவன் கொடுக்க வல்லவர். தேவ பிள்ளையே, இயேசுப்பாவுக்காக நீ வாழ்ற, ஆண்டவருக்காக ஒரே ஒரு வாழ்க்கை. இந்த ஒரு வாழ்க்கையில நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் இயேசுவுக்காக நீ ஓடின. இந்த பைபிள் எடுத்து நீங்க வாசிங்கன்னா ஆண்டவர் நிமித்தம், சுவிசேஷத்து நிமித்தம், மார்க்கு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பதாவது வசனத்தை வாசித்து பாருங்க. எதெல்லாம் நீ இழந்த? பிள்ளைகளை இழந்தாயா? மனைவி, ஒருவேளை உனக்கு அன்பான சகோதர சகோதரிகள், நிலம், வீடு, இதெல்லாம் நீ இழந்தாலும் இந்த இம்மையிலே துன்பங்களோடு கூட நான் நூறத்தனையாக நான் உனக்கு எல்லாவற்றையும் உனக்கு கொடுப்பேன். எவ்வளவு அழகா ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். இம்மையில இந்த பூமியில இருக்கிற காலங்களில நான் உனக்கு கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதம் மீது மகனே, மறுமையில நித்திய ஜீவன். ஆண்டவருடைய பிள்ளையே, எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனா வாக்கு தத்தத்தை தேவன் அழகா நிறைவேற்ற வல்லவர். அவர் நம்மளை மறக்கவே இல்லைங்க. ஒருவேளை இன்னைக்கு நீ எந்த காரியத்துல நீ சோர்ந்து இருக்கிற, கழுகு வேதம் அழகா சொல்லுதுங்க, திரும்ப வாழ வயதுக்கு ஒப்பாக நம்முடைய வயது ஆண்டவர் கழுகுக்கு ஒப்பாக தேவன் என்ன செய்கிறவராம், புதுப்பிக்க வல்லவராம். ஒருவேளை இன்னைக்கு உன் சரீரத்துல பலன் குன்றி இருக்கலாம். ஆனா ஆண்டவர் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகை போல செட்டியடித்து எழும்பார்கள் என்று வேதத்துல வாசிக்கிறோம். பலவீனங்களில என் பலன் உனக்கு, கர்த்தருடைய பிள்ளை, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனங்களில் என் பலன் பூர்ணமாய் வெளிப்படும் என்று அப்பா சொல்லலையா? அப்போ உன் சிறையிருப்பு என்ன சிறையிருப்பு? அப்பாவை துதிக்க முடியாதபடி ஒரு கட்டுக்குள்ள நீ உட்கார்ந்திருக்கலாம். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் கடைசி வசனத்துல சொல்லப்பட்டது போல, எந்த சிறையிருப்பா இருந்தாலும் ஆண்டவர் உன் குடும்பத்தை தேவன் திரும்ப திருப்ப வல்லவர், உயிர்ப்பிக்க வல்லவர். வேதத்துல சங்கீத புஸ்தகம் எண்பத்தி ஐந்து அதிகாரத்தை எடுத்து நீங்க வாசிங்க. நாலு ஐந்து வசனங்களெல்லாம் எடுத்து நீங்க வாசித்து பாருங்க. உண்மையில் மகிழ்ந்து களிகூரும்படி திரும்ப எங்களை உயிர்ப்பிக்க மாட்டீரோ?
இந்த மகிழ்ச்சி இல்லைங்க. எத்தனையோ குடும்பங்கள்ல எத்தனையோ பேருடைய முகத்துல சந்தோஷம் கிடையாது. ஆனா அப்பா இந்த சந்தோஷத்தை நான் வச்சுட்டு போயிருக்கிறேன், இந்த சமாதானத்தை உனக்கு நான் வச்சுட்டு போயிருக்கிறேன். ஆதியில கர்த்தருடைய பிள்ளை ஆண்டவர் அருமையான ஆதாம் ஏவாளை அவங்கள ரெண்டு பேரும் சிருஷ்டித்து அருமையான தோட்டத்துல கர்த்தர் அருமையாய் அவர்களுக்கு என்று சொல்லி ஒரு நல்ல ஒரு தோட்டத்தை உண்டாக்கி அவங்கள்ட்ட டெய்லி வந்து பேச வந்தார். ஆனா பிசாசு உள்ள வந்து அவங்க தேவனோடு இருக்கிற உறவை அவங்க இழக்க செய்கிறத நம்ம பைபிள்ல வாசிக்கிறோம். தேவனுடைய மகிமை இழக்க செய்கிறான், சாயலை இழக்க செய்கிறான். வாழ்க்கையில பேரளவுக்கு அவங்க உயிரோடு இருந்தாலும் கூட ஆண்டவருடைய கிருபையை இழந்து போறாங்க. தேவப்பிள்ளை அவர்கள் மாத்திரமல்ல, அவர்கள் மூலமாய் வந்த அந்த மனுக்குலம் அத்தனையும். ஆனா இயேசுவோ தன்னுடைய நித்திய ஜீவனை, தன்னுடைய ஜீவனை நமக்கு கொடுத்து திரும்ப அவரோடு இருக்கிற உறவை நமக்கு புதுப்பிச்சிருக்கிறாருங்க. அவருடைய சாயலை நாம் இந்த நாளில் அணிந்து கொள்ளும்படி, அவருடைய சாயலை நாம் பெற்றுக்கொள்ளும்படி திரும்ப தேவன் நம்மை ஆண்டவருடைய நாமத்தினால திரும்ப நமக்கு நித்திய ஜீவனை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். தேவப்பிள்ளை எதனை இழந்திருக்கிற, எந்த காரியத்தினை இழந்திருக்கிற, குடும்பத்தின் மத்தியில சமாதானத்தை இழந்திருக்கிறாயா? தேவன் திரும்ப கொடுக்க வல்லவர் என்பதை நீ மறந்துடாத. தாவீது சகலத்தையும் திருப்பி கொண்டது போல உன் வாழ்க்கையிலும் கூட எதையெல்லாம் நீ இழந்தாயோ அதை தேவன் திரும்ப உனக்கு திருப்ப கொடுக்க வல்லவர் என்பதை நீ மறந்துடாத. இந்த வேதத்தை எடுத்து நீ வாசித்து பார்ப்பாயானால் நாகூம் இரண்டாம் அதிகாரத்தினுடைய முதல் ரெண்டு வசனத்தை வாசித்து பாருங்க. பிசாசுக்கு இன்னொரு பேர் கொடுக்கப்பட்டிருக்கு, சிதறடிக்கிறவன். குடும்பங்களை, சபைகளை ஆண்டவருடைய பிள்ளை சிதறடிக்கிற பொல்லாத பிசாசு. அந்த ரெண்டாவது வசனத்தை நீங்க பார்ப்பீர்களானால் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய பிள்ளையை சிதறடிக்கிறவன் என்ன செய்கிறானா, நம்மளை வெறுமையாக்கிட்டான். வெறுமையாக்குகிறவன் என்று பைபிள வாசிக்கிறோம். திராட்சை செடியை கெடுத்துட்டான், எல்லாத்தையும் ஆண்டவருடைய தோட்டம் கெட்டு போச்சு. ஆனால் அப்ப சொல்லுகிறார், திரும்ப அவைகளை அந்த யாக்கோபினுடைய மகிமையை, இஸ்ரவேலுடைய மகிமையை நான் திரும்பி வர பண்ணுவேன். தேவ பிள்ளையே, ஆவியானவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்தம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஒருவேளை ஒரு அசதி நமக்குள்ளாய் காணப்படுகிற நிர்விசாரம். ஓசியா எட்டாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசித்து பாருங்க. கழுகை போல சத்துரு சபைகளுக்குள்ளாய் இறங்கு இறங்குகிறானா. கடைசி காலம் வஞ்சிக்கிற பயங்கரமான ஜனங்கள் இந்த நாட்களை எங்கு பார்த்தாலும் எழும்புறாங்க. எத்தனையோ பொய் தீர்க்க தரிசனங்கள், வசனத்துக்கு எதிராக புரட்டி பேசக்கூடிய எத்தனையோ ஜனங்கள். ஆனால் பைபிள் சொல்லுதுங்க, வானம் பூமி ஒளிந்தாலும் இந்த வேத வசனம் அழியாது ஒழியாது. அப்பா கொடுத்திருக்கிற வார்த்தை கட்டாயம் தாமதித்தாலும் அது நிறைவேறும் என்று அப்பா சொல்கிறார். என் வார்த்தை ஒன்றும் தரையில விழ போறதில்லை. தேவப்பிள்ளையே, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற நல் வார்த்தை ஒரு வார்த்தை கூட தரையில விழ போறதில்ல. உன் வாழ்க்கையில கூட எது நிமித்தம் வந்த சிறையிருப்போ அந்த சிறையிருப்பை இயேசு மாற்ற வல்லவர். எஸ்தர் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தஞ்சு கூட நீங்க வாசிங்க. ஆமா, அந்த நாளில யூத குலத்தை அழிப்பதற்கு திட்டம் போடுறான். ஆனா தேவன் அவனுடைய வாழ்க்கையில அவன் பண்ணினதான அந்த தூக்கு மரத்துல ஆண்டவருடைய பிள்ளையை மொர்தெகாய்க்கு விரோதமா பண்ணா, யூத குலத்தை அழிப்பதற்கு என்னென்னமோ திட்டம் போட்டான். ஆனா காரியத்தை தேவன் மாறுதலாய் மாற்றினாராம். அந்த இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்கிறது, தேவன் அந்த பொல்லாத ஆமானுடைய தலையில அவைகளை அப்படியே திருப்பிட்டாராம். அவன் மட்டும் இல்ல, அவன் குடும்பம், அவன் பிள்ளைகள், மனைவி எல்லாரும் அழிக்கப்படுறதை நாம பைபிள்ல வாசிக்கிறோம். அவனுடைய திட்டத்தை கர்த்தர் நிர்மூலமாக்கி தேவ திட்டம் நிறைவேறத பைபிள்ல நம்ம வாசிக்கிறோம். தேவ ஜனமே, பிசாசு நம்ம குடும்பங்களை அழிக்க எத்தனையோ திட்டம் போடலாம். உனக்கு விரோதமாய் காரணம் இல்லாம சாபங்களை ஒருவேளை அவன் கொடுக்கலாம். ஆனா கர்த்தருடைய வசனம் சொல்லுது, ஒன்று உன்னை சேதப்படுத்த மாட்டாது. நீ என் பிள்ளையை நான் ஆசீர்வச்சிட்டேன், அந்த ஆசீர்வாதத்தை யாராலும் திருப்ப முடியாது. தேவ பிள்ளையை பிழையாம கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க தான் வந்தான். ஆனா ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையில வார்த்தையில ஒரு சின்ன சாபம் கூட என் பிள்ளைங்க மேல நீ கொடுக்க கூடாது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதா என் பிரியம் என்று ஆவியானவர் அங்கு எழுதி வச்சிருக்கிறார். எண்ணாகமம் இருபத்தி நாலுல தேவ பிள்ளையே, இன்னைக்கு தேவன் உன்னையும் ஆசீர்வதிப்பதுதான் தேவனுடைய சித்தம். உன் வாழ்க்கையில நீ எதை இழந்தா எனக்கு தெரியாது, ஆனா தேவன் இன்றைக்கு உனக்கு திரும்ப நான் கொடுப்பேன், நான் திரும்ப உனக்கு கொடுப்பேன். யோசேப்பு வாழ்க்கையில பதினேழு வயதுல ஆண்டவருடைய வார்த்தையை சொன்னது நிமித்தம், தேவன் அவன் மேல வைத்திருந்த திட்டங்களை சொன்னது நிமித்தம் அப்பாவை இழந்துட்டாங்க. சொந்த சகோதரர் எல்லாரும் இழக்க வேண்டிய சூழ்நிலை, அம்மா கிடையாது. ஆனா பைபிள் சொல்லுதுங்க, எத்தனை ஆண்டுகள் சிறையிருப்பு. ஆனா அந்த சிறையிருப்பை தேவன் மாற்றி சொந்த தகப்பன், சொந்த சகோதரர்கள், சொந்த தம்பி எல்லாரையும் திரும்ப பெற்றுக்கொண்டு அவன் வாழ்க்கையில வெற்றியோடு வாழ்கிறதை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆம் தெய்வ பிள்ளையே, சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். எந்த காரியத்துல ஒரு சிறையிருப்போடு இருக்கிறா எனக்கு தெரியாது, ஆனா தேவன் உன் வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பை இயேசு மாற்ற வல்லவர். இயேசுவால் கூடாத காரியம் ஒன்றுமில்ல. இழந்து போன சந்தோஷம், சமாதானம் இவைகளை இயேசு உனக்கு திரும்ப கொடுக்க வல்லவராயிருக்கிறார். இன்னைக்கு அப்பா கரத்துல நம்ம தாழ்த்த போறோம். இயேசுப்பாவுடைய முகத்தை நோக்கி பார்க்க போறோம். ஆண்டவருடைய கையிலிருந்து வருகிற அற்புத விடுதலைக்காய் நம்ம ஜெபிக்க போறோம். ஆண்டவருடைய கரத்துல நம்ம அர்ப்பணிக்கலாமா? ஹல்லேலூயா. ஷபல தீரபா. Thank you father. My ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றியோடு நாங்கள் மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா அம்மாக்கு நன்றி. ஹல்லேலூயா. மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. நன்றி. எங்களை நேசிக்கும் அன்பின் இயேசுப்பா, இந்த ஆசீர்வாதமான அருமையான கர்த்தாவே, இந்த புதிய ஆண்டுல கூட உம்முடைய பிள்ளைகளை சந்திக்க நீங்க கொடுத்த ஒரு பெரிய ஸ்லாக்கியத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த ஆண்டு எப்படி இருக்குமோ என்று கலங்கி நிற்கிற உமது பிள்ளைகள் அப்பா தகப்பனை இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற உம்முடைய பிள்ளைகளுடைய விஷயத்துல ஆண்டவரை நீ நீடிய பொறுமையோடு இருந்து உமது வல்லமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாய் இந்த ஆண்டு இருப்பதற்காக நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா சேஷ்மாய் குடும்பத்தின் நடுவுல தகப்பனே பிள்ளைகள் திருமண வாழ்க்கை நிமித்தம் எத்தனையோ சிறையிருப்புகள், எத்தனை ஆண்டு காத்திருப்பதென்று கண்ணீரோடு நிற்கிற ஒவ்வொரு தாயினுடைய தகப்பனுடைய கண்ணீரை இந்த ஆண்டு நீர் துடைப்பதற்காக நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா நல்ல செய்திகளை வீட்டுக்கு நீர் அனுப்புகிறீர். எரேமியா முப்பத்தி மூணு பதினொன்னுல சொல்லப்பட்டது போல சிறையிருப்பை நான் மாற்றி மணவாளனின் சத்தம் ஆண்டவரே, மணவாட்டின் சத்தம் ஒவ்வொரு குடும்பங்களிலே கேட்கப்பட போவதற்காக நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். ஊழிய பாதையில ஆண்டவரே எத்தனையோ கிருபைகளை இழந்து ஆண்டவரே ஆத்துமாக்களை இழந்து சோர்ந்து நிற்கிற உமது தாசர்களை கர்த்தர் இன்றைக்கு நினைத்து பார்த்து அப்பா அந்த குடும்பங்கள் மத்தியில ஊழியத்தின் மத்தியில தேவன் ஒரு மகிமையான காரியத்தை நீ செய்ய போகிறேன். முந்தின ஆலயத்தின் மகிமையை விட பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாய் இருக்கும் என்று சொன்னீர்களவா? அப்படிப்பட்ட அக்னி ஜுவாலை உள்ள ஊழியர்களை கர்த்தர் இந்த ஆண்டு நீர் எழுப்புவதற்காக நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி தகப்பனே. அப்பா அம்மை துதிக்கிறோம். உமது பிள்ளைகளுடைய தகப்பனே வாழ்க்கையில வேலை இல்லாதபடி எத்தனையோ வாலிபர்கள் சிறையிருப்புக்குள்ள இருக்கிறாங்க. நல்லா படிச்சு ஆண்டவரே தகப்பனே தங்களுக்கு நல்ல வேலையில என்று மன நோவுல எத்தனை வாலிபர்கள் கர்த்தாவே சிறையிருப்புக்குள் ஆண்டவரே வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வாலிபர்களை கர்த்தர் இந்த நாளில நீர் தொட்டு அவருடைய வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சியின் சத்தத்தை அந்த எல்லைகளுக்குள்ள நீர் அனுப்புவதற்காக ஸ்தோத்திரம். அவருடைய கையில ஆண்டவரை நீர் கொடுக்கிற ஒரு நல்ல வேலைக்காக நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். வியாதி நிமித்தம் ஆண்டவரே ஆக்சிடென்ட் நிமித்தம் பாதிக்கப்பட்ட எத்தனையோ குடும்பங்கள் ஐயா அப்பா அந்த குடும்பங்கள் மத்தியில் இருக்கிற கண்ணீர் ஆண்டவரே ஓயாத துயரம் இவைகளை தேவன் நீர் மாற்றி போட்டு பிள்ளைகள் எல்லைகளுக்குள்ளாக மகிழ்ச்சியின் நாட்களை நீர் கொடுக்க போகிறீர். சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களை கர்த்தர் மாற்றி பட்சித்த வருஷங்களின் கர்த்தாவே பலனை நீர் இந்த ஆண்டு நீர் கொடுத்து உமது பிள்ளைகளை நீர் சந்தோஷப்படுத்த போவதற்காக நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். கர்ப்ப கனியை கர்த்தர் கொடுத்து ஆண்டவரே உமது பிள்ளைகளுடைய சிறுமையை அப்பா நீர் மாற்றி பிள்ளைகளுக்கு கர்த்தாவே தகப்பனை இரக்கம் செய்கிற ஒரு ஆண்டாய் இந்த ஆண்டை நீர் மாற்றி கொடுப்பதற்காக நாங்கள் ஸ்தோத்திரிக்கிற ராஜா. நன்றி ராஜா, நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொரு அருமையான தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இதுவரையிலும் ஜெப வாழ்க்கையில ஒரு சிறையிருப்பு ஜெபிக்க முடியாதபடி ஆண்டவரே அவர்களை கர்த்தாவே போராடினதான அந்தகார வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினால இந்த நாளில மாறுவதற்காய் ஸ்தோத்திரம். பாபிலோனில் இருந்து ஆண்டவரே உமது பிள்ளைகள் கர்த்தாவே பட்ட கஷ்டங்கள் போதும். பாபிலோனின் குமாரத்தின் மத்தியில குடியிருக்கிறவர்களே உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள், பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சொன்னீர்களா? அப்படியாய் ஆண்டவரே அந்த சிறையிருப்பு உமது பிள்ளைகளுக்குள்ளாய் இருக்கிற சிறையிருப்ப கர்த்தர் இப்பொழுது திருப்புவீராக. எஸ்ரா நெகேமியா காலங்களில எப்படிப்பட்ட நன்மைகள் உண்டானதோ நெகேமியா புஸ்தகத்துல பதிமூணாம் அதிகாரத்துல ஆலயத்துக்குள்ளாக தொபியா கொண்டு வந்து ஆண்டவரை வீட்டு தட்டுகளை அவன் வைத்தான், தட்டு முட்டுகளை. ஆனால் ஒரு நெகேமியா எழும்பி ஆண்டவரை கர்த்தருக்கென்று வைராக்கியம் பாராட்டி அந்த ஆலயத்தின் அறைக்குள்ளாக இருந்த தட்டு முட்டுகளை வீசி எறிந்தது போல அப்படிப்பட்ட நெகேமியாக்களை கர்த்தர் எழுப்புவதற்காய் ஸ்தோத்திர ராஜா. திரும்ப அந்த ஆலயத்தின் அறைகளுக்குள்ளாக திரும்ப ஆண்டவரே கர்த்தாவே காணிக்கைகளும் அங்கு தகப்பனே பலிகளுக்குரிய அந்த பொருட்களும் சாம்பிராணிகளும் தேவனுடைய பனிமுட்டுகளும் அந்த இடத்துல வந்து நிரம்பினது போல இன்றைக்கு கர்த்தருடைய காரியங்களை நிரப்ப ஆலயத்தின் கதவுகளை தேவநீர் திறப்பதற்காய் ஸ்தோத்திரம். எசேக்கியா ராஜா மூலமாய் அந்த நாட்களில எப்படி கர்த்தாவே பூட்டப்பட்ட ஆலயம் அதுக்குள்ளாய் இருந்த அருவருப்புகளை ஆலயத்தை திறந்து கர்த்தாவே ஆலயத்திலிருந்து அருவருப்புகளை தூக்கி எறிந்தானோ அப்படிப்பட்ட கிருபை நிறைந்த எசேக்கியா ராஜாக்களை போல தேவ பிள்ளைகளை கர்த்தர் நீர் வைராக்கியமாய் எழுப்புவதற்காய் ஸ்தோத்திர ராஜா. உம்முடைய நாமத்தால பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இந்த ஆண்டு ஒரு விடுதலை ஆண்டாக அப்பா தாவீது வாழ்க்கையில சகலத்தையும் ஒரு பொருள் ஒன்று கூட விடாதபடி திருப்பி கொண்டது போல இதுவரையிலும் அப்பா ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வியாபாரத்து நிமித்தம் நலிந்து சோர்ந்திருக்கிற பிள்ளைகள், நஷ்டத்தை கண்ட பிள்ளைகள், கடன் பிரச்சனையில சிக்கியிருக்கிற பிள்ளைகள், நிலம் சொத்து இவைகளெல்லாம் இழந்து போன பிள்ளைகளை கர்த்தர் இன்றைக்கு நினைத்து பார்த்து ஓ புலம்பல் தேங்க்யூலா நன்றி. கடைசி அதிகாரத்தினுடைய கடைசி இரண்டு வசனத்துல சொல்லப்பட்டது போல அப்பா எங்கள் நாட்களை புதிதாக்கும், எங்கள் நாட்களை புதிதாக்கும், எங்களை திருப்பியருளும், நாங்கள் தகப்பனை திருப்பப்படுவோம் என்று சொல்லி சொன்னது போல உமது பிள்ளைகளை கர்த்தர் இன்றைக்கு நீ நினைத்து பார்த்து பிள்ளைகளுடைய வாழ்க்கையை புதிதாக்குவதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே எல்லா துதிக்கான மகிமை எடுத்துக்கங்க. இந்த ஆண்டு முழுவதும் பிள்ளைகளை நன்மையினால கிருபையினால முடிசூட்டி பாதுகாத்துக் கொள்ளுங்க. கர்த்தர் கொடுக்கிற எல்லா விடுதலைக்காய் ஸ்தோத்திரம். எல்லா துதிக்கான மகிமை எடுத்துக்கங்க. இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.